அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோல நாங்க பார்க்க போறது எங்களோட வியாபாரங்கள் எல்லாம் வெற்றிகரமாக செல்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். பலன் கண்ட ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். இன்னைக்கு வியாபாரம் செய்யாத யாருமே இல்லை. ஒவ்வொருத்தரும் வியாபாரம் செய்கிறோம். நானும் வியாபாரம் செய்கிறேன், நீங்களும் வியாபாரம் செய்கிறீங்க. இந்த வியாபாரம் செய்ய போகல எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வரக்கூடிய ஒரு கவலை, ஒரு பதற்றம் தான், என் வியாபாரம் சரியான முறையில போதில்லை, நான் என் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்துக்காக வேண்டி இந்த வியாபாரத்தை நான் தொடங்கினேன், ஆனா இது போதில்லை என்று ஒவ்வொருத்தரும் கவலைப்பட்டு கொண்டு யோசிச்சு கொண்டு இருப்பாங்க. என் வியாபாரங்கள் எல்லாம் முடங்கி போகுது, விற்பனைக்கு சரியான முறையில உண்டாகுது இல்லை இப்படி என்று கவலைப்பட்டு கொண்டு யோசிச்சு கொண்டு இருப்பாங்க. எந்த ஒரு கவலையும் தேவையில்ல. இந்த அற்புதமான ரகசியமான இந்த விஷயத்தை செய்து பாருங்க. அல்லாஹ் தாலா பெரிய பரக்கத்தை ஏற்படுத்தி வைப்பான். நீங்க நினைக்காத புறத்திலிருந்து அந்த வியாபாரங்களை நல்ல முறையில மங்களமான முறையில நடந்து விடும். சரி, இந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னுக்கால இந்த விஷயத்துல உங்களோட குடும்பத்தில் யார் யாரெல்லாம் வியாபாரம் செஞ்சு கொண்டு இருப்பாங்களோ, உங்களோட வாப்ப இருக்கிறாங்களா, உங்களோட சகோதரன்மார் இருக்கிறாங்களா, அல்லது குடும்பத்தில் உள்ளவர்கள் இருக்கிறாங்களா, இப்படியானவர்களுக்கெல்லாம் இந்த பயனுள்ள விஷயத்தை அவங்களுக்கும் அனுப்பிவிடுங்க, அவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. ஏனென்றால் அவர்களும் பலன் கண்டு வாழ்க்கையில முன்னேறட்டும். சரி, அந்த விஷயம் என்னண்டா, குர்ஆனுடைய 227 வசனங்களை கொண்ட 26வது சூறாவாக இருக்கக்கூடிய சூரா அஷ்ஷுஅரா, இந்த சூறாவை ஒரு தாள்ல எழுதி அவங்க வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல கொழுகி கொண்டா பரக்கத்தான முறையில அந்த வியாபாரம் நடந்திடும். இந்த விஷயம் இருக்குதானே நான் செஞ்சிருக்கிறேன், எங்களுடைய வீட்டுடைய அந்த வியாபார விஷயத்துல நான் செஞ்சிருக்கிறேன், நானும் பலன் கண்டிருக்கிறேன். இந்த விஷயத்தை நீங்க செஞ்சு பாருங்க, எப்படி பரக்கத் வருதுன்னு நீங்க அந்த விஷயத்தை நீங்க கண்டு கொள்வீங்க. அடுத்தது வந்து இந்த சூறாவை சூரா அஷ்ஷுஅராவை ஒவ்வொரு நாளும் உங்களோட வீட்டில ஓதி கொண்டு வாங்க. அல்லாஹு தாலா பரக்கத்தால் செல்வத்தால் அல்லாஹு தாலா ஆக்கி வைப்பான். அதே போல வறுமையை நீக்கிடுவான். அல்லாஹு தாலா அந்த வீட்டில ஒரு செல்வ சூழ்நிலை உண்டு பண்ணிடுவான். இந்த பிரச்சனைகள் பல முசீபத்துகள் வரக்கூடிய நிலைமைகளை விட்டும் அல்லாஹு தாலா உங்களை பாதுகாத்திடுவான். அதே ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது, இந்த துஹாவுடைய தொழுகை தானே, இந்த துஹாவுடைய நேரத்துல வந்து 4 ரகாத் லுஹா தொழுகை தொழுந்துக்கோங்க. லுஹா தொழுகை தொழுந்து லுஹாவுடைய துஆ இருக்குதானே, இந்த துஆவையும் ஓதி நீங்க ஒவ்வொரு நாளும் இந்த விஷயத்தை செஞ்சு வாங்க. அல்லாஹு தாலா பெரிய பரக்கத்தை வைப்பான். நீங்க நினைச்சு சரி பார்த்திருக்க மாட்டீங்க. பரக்கத்து வந்து உங்களோட வியாபாரத்துல மட்டும் இல்ல, உங்களோட குடும்பத்து மட்டும் இல்ல, உங்களோட வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் தாலா சீராக்கி வைப்பான். நானும் பலன் கண்டிருக்கிறேன். இந்த விஷயத்தை செஞ்சு வாங்க. மாஷா அல்லாஹ் உங்களுக்கு நிறைய விஷயங்களை தெரிவுபடுத்தணும் என்று விரும்புகிறேன். கிதாபை திறந்து பார்த்தா அற்புதமான ரகசியமான விஷயங்கள் இருக்குது. இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நல்ல முறையில உங்களுக்கு எடுத்துரைப்பதற்கு நான் விரும்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் எங்களோட சேர்ந்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.